மகாபாரதம் விரிவாக பகுதி 1. கதாபாத்திரங்களும் உறவு முறையும். பாண்டு பஞ்ச பாண்டவர்களின் தந்தையார் ஆவார். பாண்டுவிற்கு இரு மனைவியர். முதல் மனைவி குந்தி தேவி. இரண்டாவது மனைவியின் பெயர் மாத்ரி. குந்தி இவருடைய முதல் மனைவியாவார். பாண்டு விசித்திரவீரியனின் மனைவியான அம்பாலிகா வேதவியாசருடன் கூடிப் பிறந்தவர். வேதவியாசருடன் அம்பாலிகா கூடியபோது முனிவரது தோற்றங்கண்டு வெளிறிப் போனமையால் பாண்டுவும் வெளிறிய தோற்றத்தில் பிறந்தார். பாண்டு மன்னன் வேட்டையாடுவதில் விருப்பம் உடையவன். ஒரு முறை வேட்டைக்குச் செல்லும் போது இணை மான்களில் ஒரு மானைக் கொன்று விடுகின்றான். குந்தி பஞ்ச பாண்டவர்களின் தாயார் ஆவார். இவர் பாண்டுவின் முதல் மனைவியாவார். மேலும் கிருஷ்ணனின் தந்தையாகிய வாசுதேவனின் சகோதரியுமாவார். சூரசேனனின் மகளாகிய பிரீதா என்ற இயற்பெயருடைய இவர் குந்திபோஜ மன்னனால் தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டதால் குந்தி என்ற பெயர் பெற்றார். சாந்தனு மகாபாரதக் கதையில் வரும் அஸ்தினாபுரத்தின் அரசன் ஆவார். பாண்டவர்களும் கௌரவர்களும் இவரது வழித்தோன்றல்கள் ஆவர். கங்காதேவியை மணந்ததால் வீடுமர் என்னும் மகனும், சத்யவதி என்னும் கங்காதேவியை மணந்ததால் வீடுவர் அதாவது பீமர் என்னும் மகனும், சத்யவதி என்னும் பரதவ குலத்தைச் சேர்ந்தவரை மணந்ததால் கௌரவரின் மூதாதையான சித்ராங்கன் என்னும் மகனும், பாண்டவரின் மூதாதையான விசித்திரவீரியன் என்னும் மகனும் இவருக்கு உள்ளனர். சாந்தனு இறந்த பின் சத்யவதி பீஷ்மரின் துணையோடு நாட்டை ஆண்டு வந்தாள். வீடுமர் அல்லது பீஷ்மர் மகாபாரதத்தின் தலையாய கதை மாந்தர்களுள் ஒருவர் ஆவார். பீஷ்மர் சாந்தனுவிற்கும் கங்கைக்கும் மூத்த மகனாகப் பிறந்தார். சாந்தனு துஷ்யந்தனுக்கும் பரதனுக்கும் அடுத்த அரசன் ஆவார். பீஷ்மர் அரசியலை தேவர்களின் குருவான பிரகஸ்பதியிடம் இருந்தும், வேதங்களை வசிஷ்டரிடமிருந்தும், வில் வித்தையை பரசுராமரிடம் இருந்தும் கற்றுக் கொண்டார்.